இங்க வா. அதான் ஒண்ணு இல்ல, அந்த பொடி கண்டுபிடிக்க.
ரூபாய்க்கு வாங்குறேன், வண்டி வாடகை அங்கிருந்து வர்றான், இறக்கிட்டு ஒன்னே வரான்.
இதான் வாங்கி போட்டு சரி போட்டு.
சரி, 10 ரூபா கிடைக்கும்.
கைக்கிறவங்க பிளான்ல இருக்கும். கொஞ்சம் பர்மனண்டா.
அதாவது இளமையில இருந்தா.
ரெண்டு காலை வாங்கி வச்சுக்கலாம்ல.
இறச்சி இடம் இருக்கு. அடுத்த முறை கூட தாழ்ந்து. ஆமாம், அந்த டேரியில் உள்ள.
இதுல எலும்புல கழிவு.
கால் அது.
காலு.
காளை 70,000 கேட்காங்க. இருக்கு.
நீ இப்படி ஒண்ணு ஒண்ணா எடுத்து போட்டோ போட்டு விடானே.
அதானே வாரோம். ஏட்டு வீட்டில் போட்டு தூங்கணும்.
இப்ப போட்டு விட்டியோ?
ம். எதை?
அத போடாதானே?
வளப்பு ஜெர்சி மாடு தான் நிறையா வந்திருக்கு. காளை இன்னைக்கு வரல, ஒரு ஜோடி காளை வந்திருக்குது. ஃபுல்லாக ஜெர்சி மாடு வந்திருக்கு. எல்லாம் 25, 30 அந்த பட்ஜெட்டில் கைக்கறவை மாடு எல்லாம் வந்திருக்கு. சந்தை இன்னிலேருந்து 4:30 மணிக்கு தான் ஓப்பன் ஆகும். அதான் இன்னைக்கு காலைல 4:30 மணிக்கு கூட்டம் அள்ளுது. ஆனால் மாடு இல்லை. ஓ.
55,000மா? இது எவ்வளோ?
இது 43.
43,000மா?
வள்ளியூர் நல்ல விலை.
55,000 ரூபா. வள்ளியூரில் இன்றைக்கி மாடு வரவு, அதனால் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு காளை ஒன்று வந்துருக்கு. வளர்ப்பு ஜெர்சி கன்றுக்குட்டி நல்ல கன்றுக்குட்டிலாம் நிறையா வந்துருக்கு. கருப்பு மரம். ஆட.
எடுத்துக்க, இந்த காலையும் எடுத்துக்க, பெருநாள் காலைன்னு சொல்லி வள்ளியூர்.
நைட்டு நான் 8 மணில இருந்து காலையில 3:50 வரைக்கும் உங்களோட தான் இருந்தேன். உங்களுடைய கோரிக்கை என்ன சொன்னீங்க? எங்களுக்கு வழக்கம் போல சந்தை வேணும். இப்ப காலையில வந்தவங்க என்ன சொல்றாங்க?
அந்த ஆரோக்கியம் போய் கோச்சுக்காரன் அவனுக்கு ஓடி போறான்.
எங்களுக்கு 4 மணிக்கு வைக்கணும். இப்ப இதுல நில்லுங்க.
அதை சந்தை வைக்கணும்.
இது வந்து வாக்குவாதமோ பிரச்சனையோ பண்ண வேண்டியதில்லை. எத்தனை பேரு வழக்கம் போல இருக்கணும், எத்தனை பேருக்கு 4 மணிக்கு வைக்கணும்னு சொல்லுங்க.
மாட்டு கொண்டார போங்க. வார வாரம் ஒரு நிமிஷம்.
அதை வச்சு முடிவு எடுத்துருவோம். ஏன்னா நான் நின்னது கரெக்டா 8 மணிக்கு வந்து விடிய விடிய இருந்து 3:50க்கு தான் சந்தையில உங்களை மாடை வாங்க விட்டேன். அதை நீங்க வாங்கிட்டே செய்து இப்ப பெரிய நேரம். இப்போ அந்த ஆட்கள் இருக்கீங்க, நைட்டு பூரா
ரங்கராஜனே, எத்தனை மாடு வாங்கினிய?
மாடா?
ம்.
மாடு 15 எண்ணம் வண்டி.
15 எண்ணமா?
ஆமாம்.
மாடு இன்னைக்கு எப்படி விலைக்கு சௌரியமாடி?
மாடு விலைக்கு அது இந்த இதுக்குள்ள பைசா இந்த ரேட்டு வந்துடும்.
டிக்கெட் ரூபா தான் தரணுமா?
ஆமாம்.
அவ்வளோ ரூபாயா இன்னைக்கு?
ஆமாம், பின்ன.
அவன் 15 மாடம் இருக்காரு.
எடுத்துட்டு போய் நீங்கள் பணம் இருக்குது
சோமண்ணங்க.
பையன்.
எங்க என்ன பக்ரீத் காளை விற்கலையா? என்னாச்சு? எவ்வளோ? 45ஆ? இன்னைக்கு என்ன சந்தை விடிஞ்சாச்சு, ஆள் நிற்கிய. போங்க, வியாபாரி கூட்டம் நடக்கு.
5 மணிக்கு சந்தை வைக்கலாமா? 5 மணிக்கு வந்தா மாடு கொண்டு வெளியே போயா? அப்படி சொல்லாங்க பிறகு. ஏன்னா இதுக்கு மேல சந்தை எத்தனை மணிக்கு நடந்து? ஏன்னா இருங்க, விடுங்க. இதுக்கு மேல எத்தனை மணிக்கு சந்தை நடந்து? சந்தை ஏன்னா இன்னைக்கு வந்து இதை சொன்னாங்க. அடிப்படையில சந்தை எத்தனை மணி நடந்து? ஏன்னா அடிப்படையில எத்தனை மணிக்கு நடந்தது சந்தை? அதே மணிக்கு நடக்குது.
இந்த சந்தையை மட்டும்தான் டைம் கிடையாது. இந்த சந்தைக்கு மட்டும்தான் டைம் கிடையாது. நான் ஒரு ஆள் பேசுறேன், நீங்க எல்லாரும் பேசுறீங்கன்னா நான் ஒரு வார்த்தை எல்லாருக்கும் சரியா இருக்குன்னா நான் ரெண்டு வருஷமும் கேட்கறேன். இந்த 4 மணிக்கு வர்றதுல என்ன பிரச்சனை வருதுன்னா, சம்சாரி அங்க இருந்து கொண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு கஷ்டம். நான் பேச
மட்டும் பேசுறாங்க.
உங்களுடைய கருத்துக்களை பூரா நைட்டு 9 மணில இருந்து 3 மணி வரைக்கும் உள்ள போய் அதான் விவரம் சொல்றேன். அவங்களுக்கு கஷ்டங்கிறாங்க. ரெண்டாவது வியாபாரி என்ன சொல்றாங்க, நாங்க நாகர்கோவில இருந்து வர்றோம், எங்களுக்கு காலையில வந்து சேர முடியாது. அதுக்கு கேட்கிறேன்.
சவானா கைத்தாட்டு பேச நம்ம இந்த வெள்ளாட்டுல வரோம்.
வெள்ளிக்கிழமை சாயங்காலமே ஆரம்பிக்கும்.
அப்படி ஆரம்பிச்சு 10 மணிக்கு முடிக்க மாட்டேன்.
ஏன்னா சனிக்கிழமை காலையில வச்சா உங்களுக்கு 6 மணிக்கு கொண்டு 10 மணிக்கு கொண்டு போனா உங்களுக்கு கொண்டு போய் அறுக்க முடியாது.
இந்த ஆடு மூஞ்சி பேந்திர பொண்ணு
இல்ல நீங்க இப்ப முடிவெடுத்து அத்தனை பேர் இருக்கீங்க, இதை மாத்தக்கூடாது.
இவன் இல்ல
வெள்ளிக்கிழமை
அது வந்துடும். ஏன்னா அதான் வெள்ளிக்கிழமை 7 மணிக்கு மாடு வந்துருந்தேன். இப்போ 7 மணிக்கு வந்துருந்தேன்.
வெள்ளிக்கிழமை நீங்க தான்
7 மணிக்கு 5 மணி 7 மணிக்கு வர மாட்டோம், 5 மணிக்கு வரோம். வெள்ளிக்கிழமை வச்சு நைட்டு 10 மணிக்கு கேட்டு மாடு வந்துருவீங்க.
11 மணிக்கு விட்டுருவோம்,
10 மணிக்கு விட்டுருங்க.
ஏன் இதை பார்த்தா நாளைக்கு இது பண்ணுவோம்.
ஆமா, சந்தையே முடிஞ்சு.
இதை பார்த்து நாளைக்கு எத்தனை மணிக்கு சந்தைன்னு சொல்லி தெரியுங்களா?
இப்ப எல்லாரும் சேர்த்து சொல்லணும்.
வெள்ளியாச்சு 5 மணி.
ஏன்னா இது வந்து
வெள்ளியாச்சு 5 மணிக்கு இங்க சந்தை இல்லப்பா. 5 மணிக்கே மாடு விற்கிது இல்ல, அப்படியே இங்க. வெள்ளியாச்சு 5 மணி, வெள்ளியாச்சு 5 மணிக்கு இங்க. ஆமா,
வேற இதையும் ஆட்சேபனை யாருக்கு இருக்கா? வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆட்சேபனை
வெள்ளியாச்சு 5 மணிக்கு இங்க. வெள்ளியாச்சு, வெள்ளியாச்சு 5 மணிக்கு. 5 மணிக்கு
5 மணிக்கெல்லாம் ஆரம்பிங்க, 10 மணிக்கெல்லாம் விட்டுருங்க.
அதான்.
ஆமா, வேலை முடிஞ்சு 10 மணிக்கு மாடு விட்டுருங்க. வார மாடு வரது வாங்கினாலும் வாங்குறது, வாங்காத போட்டு. ஆமா,
வீட்டுக்கு போயிடலாம், வீட்டுக்கு வேலை.
அவரவர் வீட்டுக்கு. ஏன்னா அது எல்லாரும்
ஏதாவது வெள்ளியாச்சு 5, வெள்ளியாச்சு 5 மணியா? எல்லாம் 5 மணிக்கு தான் மாடு வாங்கணும்.
கொண்டு போங்க. அது ரெண்டாவது விஷயம். அதாவது சாயங்காலம் வந்து முடிச்சிடலாமா? இதுல யாருக்கு ஆட்சேபனை கிடையாது. உங்களுக்கு முன்னாடியே கேட்கிறேன். இப்ப இந்த காலையில வைக்கிறதுக்கும் பிரச்சனை ஆகுது. வெள்ளிக்கிழமை 5 மணிக்கு, 5 மணி 4:30 என்ன வெள்ளிக்கிழமை எங்களை ஆடி சந்தை பிடிச்சிட்டு தான் போறோம். நாங்க பகல்லே கரெக்டா திறந்துருவோம். ஆனா 5 மணிக்கு மேலதான் ஆட்கள் உள்ள வரணும். புரியுதா? அவ்வளவுதான் உங்களால வரவும் முடியும். இதுதான் 5 மணில இருந்து 10 மணி வரைக்கும் வச்சுட்டு 10 மணி லாஸ்ட் டைம் முடிக்க வேண்டியிருக்கும். இதுல உங்களுக்கு சம்சாரிக்கோ மத்த யாருக்கும் எந்த தொழிலும் இப்பவே பேசுங்க. ஏன்னா என்னை மெண்டல் ஆகிட்டீங்க. போன இதுக்கு 7-8 மாசத்துக்கு முன்னாடி வந்து இதே கதியில தான் வந்து காத்து கிடந்தேன். இப்ப நைட்டு வந்து 8 மணிக்கு வந்தானே நீங்க சொல்றீங்களா, 8 மணிக்கு வந்து தயாரிகளை உள்ள விடாம வெளியே உட்கார வச்சு எல்லாம் எனக்கு வயசுல மூத்த 5 மணிக்கு வர அதுக்கு சொல்லி போல சொல்ல 5 மணிக்கு வர்றதுக்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆட்சி வந்து நாங்க 10 மணிக்கு முடிச்சிருவோம். இதுல இந்த ஸ்டாப் வந்து சொல்றது கேளுங்க பொறுமையா. வியாழக்கிழமை சாயங்காலம் வந்துருவாங்க ஸ்டாப். வெள்ளிக்கிழமை 10 மணிக்கு முடிச்சுட்டு எங்க ஸ்டாப் ஆல்ரெடி நாங்க 4:30 5 மணிக்கு தான் அந்த பசங்களை வர சொல்லியிருக்கோம். அப்ப எங்களுக்கு நீங்க வர்றதுனால எங்களுக்கு எந்த வித கஷ்டம் கிடையாது. நாங்க தான் வெட்டியை காத்து கிடக்கும்.
இனி முடிவுதான் சரிதானா சரிதானா அவங்களே ஆளுக்குன்னு சொல்லுவாங்க. நீங்க ஏத்த வேண்டாம், 10 மணிக்கு ஏத்தலாம் ஏத்தலாம். நீங்க ஒவ்வொரு ஆள்டா
ஒரு நிமிஷம், 5 மணிக்கு முன்ன மாடு வெளியே வச்சுவாங்க, அவன் 1000 ரூபாய் வரும். வெளியே வச்சு யாரும் மாடு வாங்க.
எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. இப்ப நான் பேசுறது கேளுங்க. ரெண்டு தடவை மூணு தடவை போய் மாற்றதுக்கு இப்போ சொன்ன முடிவு நீங்க தான் எல்லாரும் சேர்ந்து சொல்றீங்க. 5 மணிக்கு மாடு 2 மணிக்கு வருதோ 3 மணிக்கு வருதோ 4 மணிக்கு வருதோ கவலை இல்லை. வியாபாரிங்க 5 மணிக்கு உள்ள வரக்கூடாது. எங்க ஸ்டாஃபும் இருப்பாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை எங்க பையங்க ஆட்டு சந்தை நடத்துறோம். 10 மணிக்கு பிறகு வந்து இங்க இருப்பாங்க. ஒரு ஆளை விட்டுட்டு போயிடுவோம் வைங்களேன், மாடு உள்ள வந்துடும். அதோட பிடிச்சிருவோம். வெள்ளிக்கிழமை நாங்க முடிச்சிருவோம். இது 5 மணிக்கு முதல்ல தயவு செய்து நீங்க யாரும் வரக்கூடாது.
வரக்கூடாது.
வியாபாரிகள் மாடு 2 மணிக்கு வருதோ 3 மணிக்கு ரெண்டாவது விஷயம். வியாபாரிகள் உள்ள வரக்கூடாது.
வந்தா ஃபைன் போட்டு
வந்தா ஃபைன் போடுவோம். இதுக்கு நீங்க சம்மதம்னா 5ல இருந்து 10 மணிக்கு நாங்க கிளீனா முடிச்சிருவோம். அதுக்கு பிறகு முன்னாடியே பின்னாடியே உங்க ஏன்னா 12 மணிக்கு போனா போலீஸ் என்ன விட மாட்டான். அதனால 10 மணிக்கு முடிச்சிடலாம்.
அதை பத்தி ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
இதுல எந்த மாற்றம் இருக்கா? இப்ப இத்தனை பேர் வந்திருக்கீங்க, எல்லாரும் இதுக்காக இவ்வளவு ஒரு 10 நிமிஷம் லேட்டுக்கு டிக்கெட் கொடுக்கல. இதுல வந்து செஞ்சிடலாம்ல, டிக்ளேர் பண்ணிடலாம்ல.
சார், வெளியே வச்சு விற்க கூடாது. வெளியே வச்சு 1000 ரூபாய் ஃபைன்.
வெளியே வச்சு வெளியில எல்லாம் வச்சு விற்க முடியாது.
வியாபாரி 5 மணிக்கு தான் உள்ள இறங்கணும்.
என்ன வெளியே வச்சு விற்கிறதுக்கு எங்க ஸ்டாப் இருக்காங்க, பிடிச்சி அங்கே கூட இழுத்துருவோம். ஆடை கோழியை வித்து அது நடந்துட்டு இருக்கு. கொண்டு வந்து நாங்க வந்து.